அன்னைக்கு கே நேரு குடும்பமே வந்து ராமஜெயம் கொலையாளிகள் யார் என்பதை வெளியில் கொண்டு வருவதை விரும்பவில்லை. அப்படி சொல்றதை விட அதை பர்சியூ பண்ண வேணான்னு நினைச்சாங்க அப்படி நாகரிகமா சொல்லுவோம்.
அந்த இடத்துல ஏன்ற ஒரு கேள்வி வருதுல்ல சார். அப்படி வந்தா தங்களுடைய அரசியல் பயணத்திற்கு இடையூறா இல்ல வேற மாதிரியான களங்கம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
அது அது வேற ஒரு கம்ப்ளீட்டா வந்து அரசியலுக்கு தொடர்பில்லாத ஒரு விஷயம் அது. அதை இன்னொரு நாள் வந்து விவரமா வந்து பேசுவோம். அதோடைய விவரங்களை வந்து தமிழக அரசியலில் நான் அட்டப்படத்திலேயே போட்டிருக்கேன். ரெண்டாவது, அந்த குடும்பமும் எனக்கு தெரிந்த ராமஜெயம் தெரியும். அப்போ அவரோட வந்து பார்ட்னராக இருந்த இப்போ நெப்போலியன் நடிகர் இருந்தார், அவங்க அண்ணன் திவாகர் அவர், அவங்க ரெண்டு பேரும் பார்ட்னராக இருந்தாங்க. அந்த கதைகள் பூரா நமக்கு தெரியும். இது அரசியலுக்கு, அந்த கொலைக்கும் ஆக்சுவலாக அரசியலுக்கு தொடர்பு இல்லை. அது அரசியல் தாண்டிய ஒரு
ஆதாயம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
இல்லை, அது பர்சனல் விஷயம். அது உண்மையை சொல்ல போனால், அதாவது இந்த பெண் விவகாரங்களில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பர்சனல்னு சொன்னாலே அதானே. அந்த மாதிரி விவகாரங்களை அதை வந்து அனாவசியமாக அந்த குடும்பத்தில் வந்து அதை மறுபடியும் கிளறி அதை வெளியில் கொண்டு வரத்துக்கு, அதனால் வந்து குடும்பத்துடைய பெயர் கெட்டு போகும் அப்படின்னு நினைப்பில் தான் வந்து கேனன் வந்து வேண்டாம்னு நினைக்கிறதுக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை.